Hello friends, good morning. இன்றைக்கி சண்டே மார்னிங். சண்டேனாவே ஒரு சில சண்டே ரிலாக்ஸ்டாக இருக்கும், ஒரு சில சண்டே ரொம்ப பிஸியாக இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கேன். இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்சோடனே டீ மட்டும் வச்சு குடிச்சிட்டு விளக்கி வச்சுருந்த பாத்திரம்லாம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். எடுத்து வச்சுட்டு தான் என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்கணும் இன்றைக்கி என்ன நான்வெஜ் செய்யலான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக மார்க்கெட்டுக்கு எப்போவுமே நான் தான் போவேன். அதே மாதிரி இந்த வீக்கும் வந்துட்டு ஹஸ்பண்ட் என்னையே போக சொல்லிட்டாரு. நான் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்துட்டு ஊற வச்சுருந்தேன் தண்ணியில். ஊற வச்சுட்டு மார்க்கெட் போனோன்னா போயிட்டு வரத்துக்குள்ளார உரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்கிறதுனால ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு என் ஹஸ்பண்ட்க்கு டீயை கொடுத்துட்டு தம்பியை பார்த்துக்க சொல்லி சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். பட் ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னோடய வண்டி வந்துட்டு அண்ணா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிருந்தார். வண்டிக்கு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த கேப்பில் வந்துட்டு ரசம் வச்சிடலான்னு சொல்லிட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரசம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா நான் மசாலா வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு தான் வை வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்துட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் ரெண்டு மூணு பட்டை, ரெண்டு மூணு லவங்கம், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பத்து வரமிளகா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வரமிளகா போட்டோன்னே காரம் வந்துட்டு ஏறும், அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நான்வெஜ்னாவே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கும் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு கால் மூடி தேங்காய் வந்துட்டு நான் இதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு குழம்பு வந்துட்டு நல்லா தண்ணியாக கேட்டார். அதனால் வந்துட்டு நான் கால் மூடி தேங்காய் தான் சேர்த்துறேன். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு அதிலே வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வர கொத்தமல்லி சேர்த்தும் செய்யலாம், இல்லைன்னா கொத்தமல்லி தூளாகவும் சேர்த்து நீங்கள் இந்த குழம்பு வைக்கலாம். நான் வந்துட்டு வர கொத்தமல்லி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. மசாலா மட்டும் கருகாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடில் வந்துட்டு குக்கரில் வந்துட்டு மட்டனை சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக உப்பு, ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி. கொத்தமல்லியை நல்லா கொத்தமல்லி தலையை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை தக்காளியை நான் இதில் சேர்த்துருக்கேன். இதுலேயும் நான் சின்ன வெங்காயம் சேர்த்த போகிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதுலேருந்து தண்ணியெல்லாம் தானாக பிரிஞ்சு வந்துடும். எவ்வளோ தண்ணி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நமக்கு தேவையான, நமக்கு சூப் எந்தளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக ஜீரகப்பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூணுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது கிரேவி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்புங்கிறதுனால கொழுப்பு இல்லாமல் இருந்ததுன்னா ஓரளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொழுப்பு ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் ரெண்டு மூணு பட்டை, நாலஞ்சு லவங்கம், மூணு ஏலக்காய், கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதிலே வந்துட்டு நம்ம வறுத்துருந்தோம்ல அதை வந்துட்டு அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களோட கிரேவிக்கு ஏற்ற மாதிரி அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுலேருந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலா வதங்குறதுக்கு நான் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சிம்மிலேயே வச்சு கலந்து விடுங்க, இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. ஏன்னா மசாலா அப்படியே அடி பிடிச்சிடும். நான் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளியை வந்துட்டு மிக்சியில் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம மட்டன் சேர்த்துட்டு மட்டனும் மட்டனோட சூப்பும் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த மசாலா கொதிக்கிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மட்டனை வந்துட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போவே உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிடும் குழம்பு தண்ணியாக இருக்கா இல்லை திக்காக இருக்கான்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பும் காரமும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு ரெண்டுமே கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சமாக உப்பும் வரமிளகா பத்து போட்டுமே எனக்கு வந்துட்டு காரம் பத்தலை. ஸோ அதனால் வந்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துட்டு குழம்பு நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது ஒயிட் ரைஸ்க்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.